லட்சுமி லட்சுமி லட்சு எங்கேயாப்பா போட்டது? லட்சுமி. அப்பவும் மனுஷி சொன்னது கொண்டே மாடுகளை வளவுக்கா கட்டாயங்கோ கட்டாயங்கோண்டு. பாவமாப்பா கண்டு போட்டு இப்போ ரெண்டு கிழமை தான் ஆகுது. அதை மே எட்டு மணி கொண்டு வந்து கட்டினா அதை காணல. அரைஞ்ச கம்பி தான் கிடக்கு, கைத்தோடு ஓடிட்டுதாப்பா. லட்சுமி இனி இதுகளுக்கு எங்க போய் நான் தேடுறது? அங்கே கண்டு கிடந்து கத்துது. குட்டி குட்டி
என்னடா ஊட விட்டுக்கொண்டு வர அங்க நின்று
இதால மாடு ஏதாவது கைத்தோட வந்தது இஞ்சால இஞ்சால இப்போ
எங்க இஞ்சால ஒன்றும் வரையில.
அதெல்லாம் கொண்டு வந்து கட்டினான்.
இதுல வரல ஆடு தான் ரெண்டு தால போனது.
ஆடோ
ஓ ஏன் உண்ட மாடு எங்க போனது?
என்ன கண்டு போட்டு இப்போ ரெண்டு கிழமையாப்பா அங்கே கண்டு நின்று கத்தி கொண்டு நிற்குது.
ஏது உண்டு
ஓ அதை கொண்டு வந்து இதில் கட்டி விட்டேன் லட்சுமியா. அது அந்த அரைஞ்ச கம்பி தான் கிடக்கு, கைத்தோட காணையில்.
அது எங்க போற? அது ஒளி அது உங்க எங்க வேற கழனி தண்ணி வளமையா போற வீடுகளுக்கு போ கழனி தண்ணி குடிக்க போயிருக்கு.
விசாரிக்க வரையில் நான் உங்கள் உங்காலி பக்கம் ஃபுல்லாக தேடியாச்சு, இந்த இடமெல்லாம் தேடியாச்சு.
உங்கால போய் பார்த்த நீ? உங்கால பார்த்த நீ?
உங்களால் அது போகாது, அது உங்களால் போகாதப்ப.
என்னடா
நான் இதில் சும்மா கட்டி விட
நீ தண்ணியில இதில் ஒழுங்கா வச்சிருக்க மாட்டே, அது பின்ன போயிட்டு வழி நிற்கும்.
அதை அவுட்டு விட்டாலும் இதில் சும்மா நிற்கிற மாடு என்னட்ட போகும்.
எங்க காட்டுற நீ? எங்க வளமையா காட்டுறேன்?
உங்கள் அதெல்லாம் கட்டுறேன் நான்.
எங்க வந்து ஒதுக்கு ஊஞ்சலை பக்கத்துலயே
இந்த ஆ உங்களை பத்தெல்லாம் அங்காளி பக்கம் கட்டி விட்றேன் நான். இப்போ என்ன செய்யறேன்னு தெரியாது. மனுஷி கிடந்து குளறி கொண்டு கிடக்குறான். நாங்கள் சின்ன இப்போ விடிய கொண்டு வந்து கட்டினான்.
எப்போ பிடிச்சி காண இல்லை?
இப்போ நான் இப்போ ஒரு மத்தியானமாக தேடி கொண்டு நிற்கிறேன், அழகான.
சரி அப்போ பிடிச்சி போடான் அவளை.
ஆ
உங்க எல்லாரும் செய்திகள் பார்க்குறேன் இல்லை உனக்கு?
என்ன செய்கிறாங்க?
நான் அப்போ இருக்க சொன்ன ஞாபகம், இந்த கப்புது அழுதுகளுக்கு அந்த வளர்க்குறாக்கள் இந்த குருவி காட்டுகள் எல்லாம் வந்து பண்ண பண்ணையா வச்சுக்கிறார்கள் மாடுகள் திடீர்னு காணாம போகும்.
அது உங்காளி பக்கங்கள்ல இது வழி எப்படி?
உங்க அடி பக்கம் இல்லை, வன்னியிலே அப்படித்தான்.
அப்போ
யார் யார் களவு எடுக்கிறான்னு தெரியாது. உங்க நேற்று செய்தியில வந்து ஏதோ ஏதோ ஒரு இடத்துல இருபத்தொரு மாடு ஒருதன் மாட்டுறச்சி மாடை கள்ள மாடை அழிச்சு கொண்டு போய் பிடிச்சிருக்கான் நூற்றி ஐம்பது கிலோ.
ம் ம் மாட்டேன்
ஓ மாட்டை உங்க எங்கேயோ யாழ்ப்பாணத்துல அப்படி கள்ளர் ஒரு நாள் அவங்க பாசு கீசையில நாய் பெற்றவனுக்கு என்னப்பா பாசு உனக்கு?
அது இது பசுமாடா. அப்போ
மாட்டிறைச்சி மட்டும் நாய் இறைச்சி தானே கொடுக்குறான்.
மாட்டிறைச்சியோட கலந்து
கலந்து கலந்து யாருக்கு தெரியும் என்னத்தை கொடுக்குறாங்க? கடவுளையே சில பேர் என்ன இறைச்சி தெரியாது சாப்பிடுறது.
இது இப்போ கண்டு போட்டு ரெண்டு கிழமை கண்டு அங்கே ரெண்டு கத்து கத்துன்னு கத்துது.
சரி பாவம்ப்பா, இது என்னடா போகுது
இப்போ தேடணும். நான் இப்போ வீட்டை போனால் இப்போ வெளுக்க போகிறேன். நான் இந்த வெயிலாக கிடக்கு மாட்டுக்கு தண்ணியை வைப்பேன் கொண்டு அவிட்டு கொண்டு போயின்னு பார்த்தா அதை காணையில்.
இப்படி எப்பயும் இப்படி இதா வாரது ஆறுது.
அங்கே மாடு நான் முந்தி கட்டுற இல்லை, அது இப்போ கண்டு போட்டபடியே தான் நாளை கட்டினா முதல்ல அவர் கட்டு அவிட்டு விட்டாருன்னா அவர் எல்லாம் மேய்ஞ்சி விட்டு வருவேன்.
ஓ
அப்படியான மாடு அவர் அவர் என்ன என்ன இப்படி போனவர் தெரியலையே.
என்னடா எதுக்கு முறை பின்னேற மட்டும் பார்த்துட்டு படிவா தேடு.
ம்
இந்த வெயிலுக்கு அப்புறம் தெரிய புரியல.
சி இவங்களா அப்படி கொண்டு போயிருக்க வேண்டாம். ஏன்னா இது வழி அப்படி இந்த இவ்வளோ நாளும் நடக்க இல்லை. நான் இவ்வளோ காலமாக மாடு வச்சுக்கோ ஒரு நாளும் மாடு தொழிலே இல்லை.
அப்ப ஏனப்பா
இப்போ தான் தண்டி விளையாடிக்கிறேன்.
அப்பா வரும், அப்பா வரும் யோசிக்காது.
ஆ
இந்த மாடு வரும். இவங்கள் வந்து ஒரு மாடுகளை களவெடுக்கிற ஆக்கள் இல்லை, நிக்கிற எல்லாத்தையுமே எடுக்கிறா.
ஆ
ஒருக்கா அந்த சிசிடி கேமரால வேற இல்லையே, உங்காலே எங்க அவுட்டு கொண்டு வருஷம் கொண்டு போனான் பாத்தியே.
அந்த அவிட்டு கொண்டு போனது. ஓ அப்படி யாரும் கொண்டு போனாலும் என்ன கைத்தாவோட காண இல்லை.
அதுக்கு தர அப்ப சரி, அப்ப கொண்டு போ.
ஏன்னா அட அரைஞ்ச கம்பி கிடக்கு. அரைஞ்ச கம்பி கம்பி
நீ வாய் வாதவன் விடிய விடிய வாய் வாதவன் படுக்கிறது.
ம் அரைஞ்ச கம்பி அப்படி அதுலேயே கிடக்கு.
அப்ப சரி, அப்பா அவுட்டு கொண்டு விட்டான். அது அப்ப ஒரு அவதான வேலை இருக்கும். மாடு கண்டு போட்ட மாடண்டா.
என்னடா ஒரு பசு மாடும் பாக்குறாங்களே இல்ல, கண்டு தாச்சி மாடையும் பாக்குறாங்களே, எல்லாத்தையும் கொண்டு வெட்டினா என்னவோ.
ஐயோ, அவ இறைச்சிக்கு வெட்டுறவனுக்குடா, அவனுக்கு என்ன, அவனுக்கு இறைச்சி மட்டும்தான் ஆட்டின்னு பார்க்க மாட்டான். அவன் இதா கொண்டு வரானே வாகனங்கள்ல போறது.
ஆ ஆ
இல்லாட்டி அதுக்கு தரகர் வர இருக்கணும். சில இடங்கள்ல வந்து தரகர் வர பிடிச்சு கள்ள மாடு பிடிச்சு கொடுத்தா அதுக்கு ஒரு காசு.
ஆ கள்ள மாடு பிடிச்சு கொடுத்து விடுவோம். ஆ ஆ குறிப்பா அவரு.
இவங்களுமே நல்லா பாவிச்சு போட்டு நிக்கிறது. குடிச்சு கிடிச்சு என்னத்தை பாவிக்கிறோம் பாவிச்சு போட்டு நிக்கிறவன் மாட்டை கொடுத்தா அவனுக்கு காசு தான்.
அப்ப நான் உங்க கடையில இந்த மாட்டு இறைச்சியல் இதுகள் வாங்குறதெல்லாம் கள்ள மாடு தானே இருக்கு தெரியும்.
அது மாட்டுறைச்சியும் இல்லையே பாப்பா. சில இடங்கள்ல கோ இது நாய் நாயோ என்னத்தையோ போடுறாங்க கோதாரி கொடுக்க.
நாய்
சரி,
இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாட்டை வளர்த்து உங்கள்கிட்ட இப்படி கொடுக்க வச்சிருக்கிறோம். ஆ
என்ன செய்யறது? அவனவன் மாடு இப்போ தொடர்ச்சியாக வளர்க்குறாக்களுக்கு தான் இந்த அருமை தெரியும்.
ம்
அதை விட அதில் எவ்வளவு நன்மை இருக்குது, எவ்வளவு இது இருக்குன்னு ஒன்றும் இது இல்லை.
ம்
இறைச்சி அழிக்கிறவன் என்ன, அது மண்டை அந்த பிடிச்சவங்களே ஆறு ஏழு மாடு ஒரு நாளைக்கு அழிக்கிற இடமா கொலை களம் தான் போட்டிருக்கான் செய்தி.
ம் ஆ ஒரு நாளைக்கு நாலஞ்சு மாட்டை கொலை செய்வாங்க ரச்சி ரச்சிக்கு.
ஓ, அது கொலை களம் இறைச்சி செய்தியை பாத்திய கொலை களம்.
ம் அப்போ அப்படி இருபது இருபத்தஞ்சு மாடை கொண்டு போகிறாங்க. அதற்கு என்ன சாப்பாடு தண்ணி எல்லாம் வைப்பாங்க.
சாப்பாடுங்க ஒரு அதுல நிக்கிறதெல்லாம் பார்த்தா சோமாலியால அந்த ஆக்கள் இருக்கிற மாதிரி எல்லாம் பயிறு ரொட்டி எலும்பெல்லாம் தெரியுது.
அதில் கொண்டு கொடுக்குறேன், அதில் கொண்டு கொடுக்குறே இல்லை, அடிக்கிறதானே என்னட்டு கொடுக்குறே இல்லை போட.
ஒன்றும் கொடுக்கிறேன். அவங்க போலீஸை பிடிச்சி போலீஸால தண்ணி வச்சுதான் மாட்டுக்கு.
ம்
இன்னும் ரெண்டு இருபத்தொரு மாட்டுக்கும் தண்ணி வைக்கிறாங்களா அவங்க.
சரி நான் உங்களை போய் பார்த்துட்டு வரேன். வா போய் போய்
என்னடா இரு நெஞ்ச பக்கம் அது வருமாடா வருமன்றா அப்புறம் போ தேடிக்கொண்டு அந்த வெயிலுக்கு தெரிய
அப்புறம் அங்கே மனுஷி வீட்டை தான் குளற போகிறான்.
இல்லை கொஞ்சம் நேரம் இல்லை கொஞ்ச நேரம் இந்த வெயிலுக்கு அப்போ கொஞ்ச நேரம் இருடா, கொஞ்ச நேரம்.
கத்து கத்துன்னு கத்துவான், உனக்கு தெரியாது அவளை பற்றி. ஆ அவள் பிடிக்க சொன்னவள் அப்போ மாடுகளை கொண்டே அங்கே கட்டாத, சரியான வெயிலாக கிடக்கு, வெயில வெயிலுக்கு மாட்டப்படாதேன்னு சொன்னவள்.
ஓ ஓ
நான் சொன்னேன் இப்போ அது கண்டு போட்டது ரெண்டு கிழமை கண்டு போட்டு அப்போ அது வந்து ஆறுதலாக மே எட்டு மணி சொல்லித்தான் அதை கொண்டே விட்டது.
ஓ ஓ இரு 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 கொஞ்சத்துக்கு இரு. நீ என்ன அந்தரப்பட்டு கொண்டிருக்கிற மாடு வருமாடாப்பா. நீ உள்ள நல்ல குணத்துக்கு மாடு வரும் யோசி.
ம்.
மாடு வளர்க்குற இவ்வளவு புண்ணியம். அது நாலு இடத்துல போய் அது கலாணி தண்ணியா வைக்குது.
ம்
வீட்டுல மிஞ்சிறது இதெல்லாம் கொடுத்து அது குடிக்குது.
ம்
உந்த மாட்டுக்கு வீட்டு அடிக்க வந்து நானும் தண்ணி வச்சேனாண்டா.
மாட்டை க வளர்த்து கண்டு போட்டால் அதை விற்பம், பாலை கறந்து விற்பம், உழைப்பம் வந்து பார்த்தா அண்டே அப்போ சும்மா எல்லாம் பணக்காரர் ஆளாங்கடா. அப்போ நாலு அவன் நாலு வரி நாலு வருஷத்தில் அங்கே அந்த அன்றைக்கு ஒரு செய்தியில் பார்க்குறார் இல்லையா, அவன் வந்து ஏதோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோ இருபதோ வீட்டு திட்டம் வாங்கினவனான், ஒரே ஒரு போட் தடம் வச்சிருந்தவனான்.
ஆறு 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 ஓ ஆ சி
இப்போ அவன்கிட்ட ஒரு பெரிய சொகுசு வீடு, சொகுசு கார் எல்லாம் கிடந்ததா சந்தேகத்தின் பேரில் ப பறிமுதல் செய்தாச்சா.
ஆ ஆ ஆ ஏன் இவன் அந்த திடீர்னு முளைச்சி ஏதோ கடத்துகள் செய்து அந்த அந்த கண்ட கண்டெல்லாம் வித்து இப்ப விற்கிறது அந்த போதைப் பொருள் அது கடத்துறது விற்கிறது.
என்னோட தெரியல, என்ன திடீர்னு ஓ அப்படியெல்லாம் மாறாங்களப்பா திடீரெண்டு. ஓ என்ன கோதாரியோ தெரியும், ஆனால் காசு வருது.
அரே அப்படியான ஆட்கள் தான் திடீர் திடீர்னு கொஞ்சம் வசதியா இருக்காங்க. ஆனா வீட்டுல வேலை இல்லை. எங்க போறாங்களோ என்ன செய்யறாங்களோ என்ன அமானுஷ்யமான வேலை செய்து இருக்காங்க.
ம்
பெரிய கமரா போல் பூட்டி கிடக்கு வீட்டுக்குள்ள. ஏதோ ஓ மாடியானா என்னன்னு சொல்லல.
மாடி வீடு. ம் ம்
இஞ்ச உழைச்சி கட்டையில அளவுக்கு வீடுகள் பார்த்தா ஒரு நாளைக்கு காரோட வராங்க, ஒரு ஒரு நாளைக்கு காயசோட வராங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பஸ்ஸுகள் பானுகளோட வராங்க.
ம் ம் இப்போ பஸ்ஸுகள் வேனுகள் வீடுகள் கட்டுறவங்களை தான் தெரியுது எங்களுக்கு.
விட்டா ரயிலும் வாங்கி போடுவாங்களா? ஓ
சில பேர் அம்மெல்லாம் பெரிய வளங்களை வாங்கி விட்டுறாங்க, அவங்களுக்கு தெரியாம.
அது இந்த ஆ உன்ன மாதிரி அமைக்குத்தனமா இருக்கிறாங்க.
என்ன வருகிறேன் நானே இந்த மாட்டை காலையில தேடி கொண்டு தெரிகிறேன். அப்புறம்
இல்ல அது வசதியானாங்க பல விதமா இருக்கணும். ஆனா இந்த இப்படியான நிதனார் இப்படியான அந்த சொத்தை முடக்கிறான் அல்ல சொல்லலாம்.
ம்
மற்றவன் ஊராருக்கு வாங்கி கொடுத்து அவங்கள புள்ளியிலே பழுதாக்கி அதில் குடிச்சு இதுகளை இது பண்ணி கொண்டு தெரியல கொஞ்சம் கொடு விளங்கு.
ம் ம் அதான்
நீ யோசிக்காத.
அவர் ஒன்று கொண்டு வர்றார் மாடு பத்தி அவர் கையில் வச்சு பிடிச்சி மேய்க்கிறார்.
அவரை கருப்பு கருப்பியா அந்த மாதிரி நீ நீ அந்த மாதிரி மேய்க்கிற நீ கேட்க அந்த ஆள் தண்டை மாட ஒவ்வொரு நாள் நின்று அந்த ஆள் விஷயம் தெரிஞ்சாலப்பா வேற அந்த ஆள் மாதிரி நின்ற வழியா மாடு களவும் போக ஒண்ணுதான்.
ஆ இல்லை இல்லை நான் கொண்டு வந்து கட்டி விட்டுட்டு போகிறேன். ம் ம்
இல்லை இவங்களே இப்படி செய்கிறாங்க.
என்ன கோதாரி இருந்திருக்காங்க.
சி மற்றவன் வயிற்றுல அடிச்சு சிக் நான்டே போனான்டா கப்பு தோடிக்கு போக அவங்க அந்த ஒரு ஐயாயிரம் அழுகுதுடாப்பா.
ம்
என்ன ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு நூறு நூற்றி ஐம்பது மாடு காணா போனா மாதம் திடீர்னு மாடு எங்கேன்னு தெரியாது.
மாதம் இரவுல வந்து ஏத்துறாங்களோ
யாருக்கு தெரியும்? இல்ல இரவன் மட்டும் இல்ல பகல்லேயும் ஆக்கள் குறைஞ்ச ஏரியால கொண்டு போனா நீங்க என்ன கேட்பீங்க? ஒருத்தன் மாடை பிடிச்சு கொண்டு போறான்.
எங்களுக்கு தெரியுமே களவு மாடு, நாங்களும் அவன் மாடுன்னு இப்போ.
அவன் யாருன்னு என்ன தெரியும்? அவன் மாடு புதுசு புதுசா திரியிறாங்க.
ம்
கேட்டா அவன் நான் வேலைக்கு வந்தான் இது எந்த மாடுன்னு சொல்லுவான்.
ஆனால் பெர்மிட் எடுக்காம இப்போ மாடுகள் வாகனங்கள்ல கொண்டு போயிடலாம்.
வா இப்படிதான் சொல்றீங்க.
ஆ
மாடு வானத்துல கொண்டு போயிடலாம், மரம் வானத்துல கொண்டு போயிடலாம், மண் கொண்டு போயிடலாம்னு சொல்றீங்க.
ம்
ஆனா கடை கள்ள மண்ணும் வருது, கள்ள மரமும் வருது, கள்ள மாடுகளும் வருது. இப்ப ஒன்றுதான் பிடிபட்டு கிடக்கு.
ம் இப்படி எத்தனை ஆயிரம் சேர்த்துருக்கு.
இப்படி எத்தனை ஆயிரம் மாடுகள், எத்தனை மாடு பரவாயில்ல, மாடுல நாயை போட்டு நாங்க நாயை தின்றுப்போம்.
ம் மாத்திரை
மாட்டிறைச்சி கொத்தண்டு மாட்டிறைச்சி ரைஸ் அண்டு வாங்கி சாப்பிட்டு வேணா நிலை ஒரு காய்ச்சி வச்சுப்பேன்.
ம்
என்ன
பள்ளிக்கம் விட்டுட்டு அதானே பார்த்தேன்.
புளிக்கணும் விட இல்லை.
விட்டா நீ இருக்க மாட்டே, நீ பறந்துட்டு வீட்டை இருக்கலாம் இல்லை.
நான் வீட்டை சரியா இரு அதுக்குள்ள வீட்டை இருக்கல அது பத்தியா?
நீ நான் இப்போ பள்ளிக்கூடம் லீவுக்குலாம் நான் காணேன்.
சரி சரி
என்ன சி என்னது உன்ன காணேன்.
சரி
அப்புறம் பார்த்தா இப்போ பள்ளிக்கூடம் தொடங்கிட்டு திருப்பி வந்து இதில் இருக்கிறேன்.
சரி. ஏன் இதுல நான் எனக்கு இதுல நான் இதுல இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு என்ன அதோட நீ
நான் நான் என்ன என்ன தொடர் பண்றேன்? அப்புறம் நான் விடிய மாடு கட்ட வரைக்கும் இருப்பேன். அப்புறம் ரெண்டு மணிக்கு மாட்டுக்கு தண்ணி வரைக்கும் இருப்பேன். அப்புறம் பின்னேரம் இருக்க மாட்டேன். என்ன யாரு நீ என்னத்துக்கு இதுல இருக்கிறேன்னு எனக்கு தெரியாது கிடக்கு.
அந்த பக்கத்து வீடு அந்த பக்கத்து வீடு கடைக்கார பைசா வேற.
நீ இதால ஆக்களை ஏற்றி கொண்டு போகிற ஆக்களை பார்க்கறதுக்கு இதில் வந்து இருக்கிற என்ன சரி.
சரி நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. நீ
அப்புறம் பார்த்தா கோயில் திருவிழா தொடங்கினா அங்கே போயிருக்கிறது.
சரி கோயில் திருவிழா எங்க
அப்படின்னா உனா வேலை இல்லாடா சொல்லு. நான் எந்த லட்சுமியை உன்னோட தந்தா நீ இது வழியே மேய்ச்சி போட்டு புறத்தா என்ன கொ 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 என்ன பேர் என்ன எந்த நேரம் பார்த்து நீ சும்மா இருப்ப இருப்ப.
ஏ நீ இது நல்ல கதையாக இது மணிக்காத ஆடு இது மணிக்காத.
ஆ ஆ ம்
நீ வளர்த்து பால் எடுக்கிறது நீ, நான் உனக்கு நான் உனக்கு கொண்டு தெரியணும்.
உனக்கு லட்ச அதை மேய்க்கிறதுமாகுது, இதை பள்ளிக்கு இதெல்லாம் போகிறதெல்லாம் பார்க்கறதுமா.
இந்த மாட்டுக்கு தண்ணி கழனி வைக்கிறது பெரிய விஷயம். நான் மனசுக்கு போய் சொல்லுவேன், இப்ப கழனி தண்ணி ஒன்று வைக்காத.
ம்
அட இதுல அப்படி இல்லை, அதனால காத்தா இந்த வெயில் இருக்கு, நாற்பதுக்கு மேல நிக்கிறா வெயில்.
வீட்டுக்கு இருக்கலாம் கிடக்கு சீட்டு வைக்க ஒரு நாளைக்கு.
வீட்டுக்கு இந்த மூன்று நாலு தரம் குளிக்க வேண்டியா கிடக்கு. ஓ இளநிய இளநிக்கு கடையில போய் இளநியை கேட்டா இருநூற்றி ஐம்பது ரூபா சொல்றான்.
ம் ம்
மனச்சாட்சி இல்லாம அது இப்படி குறும்ப மாதிரி கிடக்கு.
ம் அது வெயில் காலத்தில்
அது இருநூற்றி ஐம்பது ரூபான்றான். உள்ள வெட்டி பார்த்தா அது இளநியோ பச்சை தண்ணியோ என்னன்னு சொல்லிடலாங்க.
வெயில் காலத்தில் விலை அப்படித்தான். இப்போ ஜூஸ் கடையில் பார், முழு ஜூஸ் கடை.
அதுக்கு என்னடா கிடக்கிற குறும்பையா புடுங்கி விற்கிறது.
ம்
இளநீ என்ற பேர் இளநீ முந்தியோர் இளநீ தருவான், அதுக்கு ரெண்டு பேர் குடிக்கலாம் கிளாஸுக்கு விட்டா.
ம்
இது குறும்பு.
அது வெயில் காலம் வந்து அப்படித்தான், ஒன்றும் செய்யல.
அதுக்கடா என்னடா வியாபாரம் இப்ப சில சாமான்கள் விலை குறைக்க வேண்டிய ஆனா குறைக்கிறாங்க.
ம்
ஆ கொஞ்சம் கொஞ்சம் என்ன குறையுது, பார்த்தா கேஷ் குறையுது, டாலர் எல்லாம் குறைஞ்சு வலிக்குது.
ம்
பணங்கடையாக்கள் கூட்டின சாமானும் குறைக்க மாட்டேங்குது. இந்த கொத்து அப்பா கூடினது இன்னும் குறைக்கல.
குறைக்க மாட்டேன். ம் அது முந்தி வெங்காயம் வெங்காயம் கேரட்டு லீட்ஸ் இதுகளெல்லாம் விலை கூடின நேரம் தான் இதை இந்த விலையை கூட்டினது.
ஓ
இப்போ அதுகள் விலை குறைஞ்சாலும் இதை குறைக்கிறாங்க.
குறைக்க மாட்டாங்க, அப்படிதான் செய்யறாங்க.
ஆ ம்
என்ன ஒவ்வொரு கடைக்கும் நானும் நீ இப்படி கதைச்சு கொண்டிருக்கிறதோ ஒரு பிரயோசனம் இல்லை.
ம்
அந்த கடைக்காரன் ஒரு விலை, பக்கத்து கடைக்காரன் ஒரு விலை, முன் கடைக்காரன் ஒரு விலை.
ம் ம்
என்ன சாமான் என்ன அப்ப அந்த சோடாக்கு வர புரி போ கண்ணாடி கப்பத்தாரான் இல்லை எனக்கு அன்றைக்கு அவன் ஒழிச்சு எனக்கு சொல்றான் அதுல கிடக்கு என்ன இது வாங்கினா இப்படி ஒரு கண்ணாடி கப்புரியன்.
அந்த இது அதை ஒழிச்சாச்சு. ம்
அப்ப நான் இந்த பக்கம் கூழ் தண்ணியில விட்டு குடிப்போம் பண்ணி போட்டு படிக்க அனுப்பி விட்டேன்.
ம் ம்
அனுப்பி விட்டா ரெண்டு சோடாக்கு சொல்லி விட்டான், ரெண்டு கப் பெருமன் சொல்லி விட்டா கப்பை கொடுக்குறான் இல்லை.
ம்
அதுல எழுதி கிடக்கு பெரிய ஹோட்டல் எழுத்து எழுதி விட்டு கிடக்கு. இதுக்கு இது புரியன். நான் போய் கடைக்காரியோட சண்டை பிடிச்சா அவள் பெரிய லோலோன்னு கத்துறான்.
ம் சரி.
ஓதாரி.
மற்றது இந்த அன்றைக்கு அந்த போயாக்கும் மற்ற முதல் இந்த இதுக்கும் வந்து வருஷத்துக்கு இதுக்கும் வந்து பார்கள் பூட்டு சரியோ.
ஓ ஓ
உங்க எங்கேயும் பிளாக்ல வித்துருக்குறாங்க இந்த போத்தல்கள்
ஆ சரி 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 வெயில் வேலை போங்க.
போத்தல்கள் பியர்கள் பியர்கள் போத்தல்கள் சாராயங்கள் வித்துருக்குறாங்க.
ஓ
பார்த்தா டேட் போனது டேட் போனது. மற்ற அந்த விற்காத பிராண்டுகள் இருக்குல்ல, அந்த ஆக்கள் ஆ கருப்பு அதில் அடிச்சு அடிச்சு விடுறது.
ஆ இதாண்ட கருப்பு காரம். ஓ ஆ
இதுகள் சவங்கள் அந்த இடத்துல என்ன செய்யறது, பிளாக்ல கிடைக்குது தானே அந்த குடியில வந்து வாங்கி வந்து அதுகளை குடிச்சு போட்டு அதுகளுக்கு வருத்தம்.
அப்படியா சாகட்டன் என்ன இல்ல இப்படி ஒரு குடியுங்களை வேணுமோ இல்லை கேட்குறேன்.
இது என்னப்பா டேட் போனதை எதையுமே குடிச்சு ஆ சத்தி இடம் ரெண்டு எடுத்து உள்ளுக்க ஈரல் கீரல் எல்லாம் கறி இருக்குமே இப்ப.
குடிக்கண்ட இருக்க நம்ம குடிக்கிறதால எவ்வளவு பிரச்சனை இல்லப்பா. இதுவரை கதைச்சா மனுஷர் பக்கத்து வீடு ஆக்கம் குடிக்கிறார்களுக்கு இவ்வளவு சிக்கலா போடுங்க, எங்களுக்கும் தேவையில்லாத. முந்தி என்ன தனி கல்லு குடிக்கிறார்களுக்கு பெருசா ஒரு பிரச்சனையும் வராது. கல்லுக்கு மட்டும் மதியம் போல குடிச்சு போட்டு இருந்தோம்.
இப்போ வெயிலால உங்கள் கிளப்படியங்களும் மாறாங்கல்ல பின்னேரம் விளையாடுறதுக்கு ஆறு மணிக்கு வராங்க.
அது புள்ள சொல்லல என்ன என்ன சொல்லுவான் பதினோரு மணில நாலு மணி ஆனடாப்பா பொய்யில பொடியல் நின்றாலும் உள்ளாட்டு வருத்தம், அது வைரஸ் காய்ச்சல் மட்டும் சொத்து.
முந்தி நாலு மணி முந்தி நாலு மணிக்கு விக்கெட் கொண்டு வந்து இதுல ஊன்றவங்க. இப்போ அஞ்சே முக்கால் ஆறு மணி ஆகுது.
ம் அது புள்ள சொல்லலாம்.
ஆ
அது பிள்ளையில போய் நான் வெயில் இருக்க அடுத்த நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்.
ஆ
இந்த பள்ளிக்கூடம் விட்டுட்டு ஒரு படியோட போறான் வரட்டு மனுஷி பிற கத்தி கொண்டு பால்
பள்ளி கம்பிட்டு நீ உனக்கு உனக்கு அலுவல் வருது. நானும் உங்கள்கிட்ட அங்கே ஒரு மாடு நிற்கிது, உங்களோட லட்சுமி போலோட ஒரு கலரை லட்சுமி ஓ நிற்கிது வரட்டே ஓட்டு லட்சுமி.
இங்க பார், இங்க அங்க நிக்குது. ஏ ஒரு வடிவா ஒழுங்கா பாக்குற எல்லாம் தேவாங்க இங்க வந்து என்ன அது சிக்கிப்பட்டு போய் நிக்குதுடா. டேய் அந்த கம்பு வேற சுத்துது வேற. அது நல்ல ஆள மாடு நிக்குது. இல்லாட்டி உங்களை கண்டாச்சாரி கொண்டு போயிடுவாங்க. கள்ள மாடு அழிக்கிறவங்க. என்ன மனுஷராப்பா ஒருதான் கஷ்டப்படுறவங்க அவ்வளோ கஷ்டப்படுறோம். நாளைக்கு இல்லை வெட்டுறான் இந்த அந்த இல்லை இந்த இல்லை வீடு வீடா தெரிஞ்சு அதுக்கு கள்ளனி வைக்கிறான் இல்லாதான் செய்து கூட இவங்க கள்ள மாடு அழிச்சு கொண்டு போறாங்க. நிக்குது என்ன ஓமா தலையாட்டி கொண்டு போறான். சரி சரி நீ பின்னேரம் சந்திப்போம். பின்னேரம் அவடத்துக்கு ஒட்டு குந்தடிக்கு வா. நானும் பள்ளிக்கூடம் விடுற டைம் ஆச்சு, அங்க எல்லாம் ஏற்றி கொண்டு போறான் போறேன். சைக்கிளை வர விட்டுட்டு வந்துட்டேன் போதே. நானும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.